நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்குங்க. அந்த முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்லப்படுகிற குடும்ப தலைவரின் படுக்கை அறை வந்து தென்மேற்கு பகுதியில் அமைக்கணும்னு சொல்றீங்க. அந்த தென்மேற்கு பகுதியில் அமைச்சீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த அட்டாச்சு பாத்ரூம் அந்த பகுதியில அந்த ரூம்ல எங்க கொடுக்கறது? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இன்னும் சில பேருக்கு என்ன மாதிரி டவுட் வருது அப்படின்னா, இந்த தென்மேற்கு படுக்கை அறையில வந்து நீங்க தென்மேற்கு பகுதியில டாய்லெட் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இது அந்த பகுதியில டாய்லெட்டே வரக்கூடாதா, இந்த கேள்வி இருக்கு. இதுக்கு வந்து இதனுடைய வரைபடத்தின் மூலமாக இப்ப நான் உங்களுக்கு பதில் சொல்றேங்க. ஒண்ணு. ஸோ இப்போ முக்கியமா அந்த தென்மேற்கு அறையை வந்து ஒரு வரைபடமா பார்க்கலாங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. ஸோ இப்போ இது வட இது சவுத் வெஸ்ட் கார்னர் பெட்ரூம்னு வச்சுப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ட்ரி பாயிண்ட் ஒரு உதாரணத்துக்கு வடகிழக்கில் உங்களுடைய என்ட்ரி பாயிண்ட் இருக்கு. இதுதான் வந்து உங்களுடைய பெட்ரூமா இருக்கு அப்படின்னா, ஸோ இந்த ஒரு தென்மேற்கு பெட்ரூம்ல எங்க வந்து நம்ம டாய்லெட் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாய்லெட் வந்து இந்த பெட்ரூமின் வாயுமூலை என்று சொல்லப்படுகிற வடமேற்கு பகுதியில் ஒரு டாய்லெட் கொடுத்து அது ஒரு என்ட்ரி பாயிண்ட் இங்கே கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுல வந்து கிளாசெட் வந்து தெற்கு பார்த்தோ இல்லது வடக்கு பார்த்தோ இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிறது நல்லது. ஸோ இது வந்து இதுதான் ஒரு பெஸ்ட் மெத்தடு. அதனால அட்டாச்சு கொடுக்கலாம், அதனால எந்த தவறும் இல்லை. அதை பற்றி நீங்க ஒரி பண்ணவும் வேண்டாங்க. அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய கழிவுநீர் தொட்டி இது எங்க வைக்கிறது, அதாவது செப்டிக் டேங்க். இதுக்கு கரெக்டான முழுமையான நல்ல இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயு மூலையில அமைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. கழிவுநீர் தொட்டி இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்ற எல்லா இடங்களை விட உங்கள் வீட்டின் வடமேற்கு பகுதியில செப்டிக் டேங்க் அமைக்கிறது தான் மிக மிக சிறந்தது, சால சிறந்தது. அதுல முக்கியமான விதி என்னன்னா, உங்களுடைய வடக்கு சுவற்றிலிருந்து மூன்று அடியோ ஐந்து அடியோ தள்ளி இந்த செப்டிக் டேங்க் இருக்கணும். உங்கள் வடக்கு காம்பவுண்டு சுவரை ஒட்டியோ இல்லை வடக்கு எல்லை வரைக்குமோ இந்த செப்டிக் டேங்க் போடாமல் இருப்பது நல்லது. ஒண்ணு. அடுத்ததாக இன்னொரு கொஸ்டின்ஸ் என்ன வருது அப்படின்னா, இந்த செப்டிக் டேங்க் மேல நான் வந்து ஒரு பாத்ரூம் குளியலறை சர்வன்ஸுக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இறப்புக்கோ மற்றதுக்கோ போய் தீட்டுக்கோ மற்ற போயிட்டு தான் வெளியே குளிக்கிறதுக்கு எனக்கு ஒரு டாய்லெட் அமைச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அமைத்துக்கலாம். செப்டிக் டேங்க் மேலே உங்களால டாய்லெட் அமைச்சுக்கலாம், குளியலறை அமைச்சுக்கலாம். அதனால எந்த ஒரு வாஸ்து குற்றமோ வாஸ்து தோஷமோ கிடையாதுங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒன்றாம் தேதி வந்து இந்த நம்மளுடைய வாஸ்துவில் அக்னி என் தந்தையார் எழுதிய இந்த புத்தகத்துக்கு வின்னர் யாரு அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ற ஐந்தாம் தேதி என்று சொல்லியிருந்தேன். நேற்று நம்ம வீடியோ போடல, அதனால இன்றைக்கு அதோட அனௌன்ஸ்மெண்ட் சொல்றேங்க. இந்த வின்னர் வந்து நாராயணன் வெங்கடேசன் அப்படிங்கிறவருக்கு தான் இந்த புத்தகம் வந்து அனுப்பப்படுகிறது. சார் நாராயணன் வெங்கடேசன் சார், இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ்லேயே எங்களுடைய இமெயில் ஐடி அனுப்புறேன். என்னுடைய இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அட்ரஸை நீங்க அனுப்பிட்டீங்கன்னா நான் இதை கொரியர் மூலமாக, இந்தியாவுக்குள்ள இருந்தால் கொரியர் மூலியமாகவும், வெளிநாடாக இருந்தால் இதை வந்து தபால் துறையின் மூலமாக அனுப்பிச்சிடுறேங்க. மீண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அது மூலம் எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.